வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ துணை சபாநாயகர் பதவி தராததால் சபாநாயகர் வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறது இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல சபாநாயகர் தேர்தல் நடந்து முடிய போகிறது. ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி அளவுல யார் சபாநாயகர்னு தெரிஞ்சிடும். பட் ஓம் பிர்லா ஜெயிக்கிறது தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆனா இந்தியா கூட்டணி ஏன் இந்த போட்டியை போட்டியில களமிறங்குகிறது அப்படின்னா, அதாவது மோடி போன்ற சர்வாதிகாரிகளோட கொட்டத்தை அடக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு இடத்துலையும் நீ வந்து நீ நினைச்சதெல்லாம் அப்படியே பண்ண முடியாது, நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்கு தான். ஸோ அது வந்து ஒரு வகையில ஒரு சரியான முடிவு தான் அப்படிங்கிறது தான் நாம் சொல்லியிருக்கோம். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது சபாநாயகர் தேர்தலில் ஓம் பிர்லாவுக்கு எதிராக கொடிகுண்டில் சுரேஷை நிறுத்தி இருக்கிறது இந்தியா கூட்டணி. அதுக்கு மம்தா பானர்ஜி ஆதரவு தெரிவித்திருக்கிறார். ஈவன் இவர் நம்ம அவர் பேர் என்ன, ஒரிசா முன்னாள் முதல்வர், அவர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். எல்லோருமே ஒரு ஆதரவு கரம் நீட்டுவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதை நம்ம சொல்லிடலாம். ஆனால் பிஜேபி கூட்டணியில் இருக்க இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு எம்பிக்கள் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது தான். அதுல ஏதாவது ஆச்சரியப்படத்தக்க வகையில ஏதாவது ஒரு ஏற்ப யாராவது வெறுத்து போய் இந்த பக்கம் ஓட்டு போட்டாங்க ஒரு பதினஞ்சு இருபது பேர் அப்படின்னா அப்படியே களம் மாறிடும். அதுதான் வந்து மிகப்பெரிய அளவுல சிக்கலுக்குள்ளாகி இருக்கிறது அப்படிங்கிறது. ஸோ மற்ற எதிர்கட்சிகள் இப்போ நீங்க இவரு நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சந்திரசேகர் ராவ் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கங்கிறது ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கிற வாக்குகளோட எண்ணிக்கை வேறு மாதிரியாக அமையும் அப்படிங்கிறதையும் சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ கெஜ்ரிவாலை கைது செய்திருக்கிறார்கள், சிபிஐ அவரை விசாரிக்கிறது, சிபிஐ கோர்ட்ல அவர் இருக்காரு. ஏன்னா இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகளுக்கு ஒரு பயத்தை அச்சத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ அதுதான் எல்லா எதிர்கட்சிகளையும் ஒன்றுபடுத்தி வைத்திருக்கிறது. பாஜக நினைச்சா என்ன வேணா செய்வாங்க. ஸோ அவர்களை அடக்க வேண்டும் என்றால் சபாநாயகர் வந்து வேறு ஒருவர் வந்தா எப்படி இருக்கும்னு யோசிப்பாங்க அப்படின்னு யாராவது யோசித்தால் ஓட்டு ஒருவேளை இருநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு கீழே போயிடுச்சு சபாநாயகருக்கு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல பாஜக பாதிக்கப்படும். ஆனா அப்படி நடப்பதற்கான வாய்ப்பு பத்து பர்சன்டேஜ் கூட கிடையாது. தொண்ணூறு பர்சன்டேஜ் ஓம் பிர்லா ஜெயிப்பாரு. ஆனால் அந்த ஒரு பயத்தை ஏற்படுத்தியது இல்லையா இந்தியா கூட்டணி. ஸோ அதுதான் அங்க முக்கியமாக கருதப்படுகிறது. ராகுல் காந்தி அவர்கள் சொல்லும் போது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் லாவையே மாற்றக்கூடிய அளவுக்கு தகுதி படைத்தவர் நம்ம அண்ணன் மோடி அவர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்க இல்லையா. நாங்கள் முன்னூத்தி எழுபது இடங்களில் ஜெயிப்போம், நானூறு இடங்களில் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. ஆனால் அதை இருநூத்தி நாற்பது இடங்களுக்குள் சுருக்கி உங்களுடைய அதிகாரத்தை நீங்க நினைச்சதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லி காட்டியது மக்கள். அதுவும் குறிப்பா உத்தரப்பிரதேச மக்கள் வந்து நாற்பத்தி ரெண்டு இடங்களை குறைச்சாங்க. அங்க ஒரு முப்பது இடங்கள் ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்க மெஜாரிட்டியே வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் செய்தது வந்து மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கு பின்னடைவு. அந்த பின்னடைவு தான் இன்னைக்கு சபாநாயகர் தேர்தலில் நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம். ஒன்றும் இல்லைங்க, நீங்க சபாநாயகர் நீங்க எடுத்துக்கோங்க, துணை சபாநாயகர் இந்தியா கூட்டணி கொடுங்க, யாருங்கிறத நாங்க அப்புறம் முடிவு பண்றோம் அப்படின்னு சொன்னது வந்து ராஜ்நாத் சிங் கேட்கவே இல்லை. ராஜ்நாத் சிங் வந்து ஸ்டாலின் கிட்ட பேசுறாரு, எல்லார்ட்டையுமே பேசுறாரு, இவர் ராகுல் காந்தி கிட்ட பேசுறாரு, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார்ட்ட பேசுறாரு, உத்தவ் தாக்கரேட்ட பேசுறாரு. யார் ராஜ்நாத் சிங் போன் பண்ணி பேசுறாரு பர்சனலா, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க சபாநாயகர் தேர்தலுக்கு. அது கரெக்டுங்க. இப்ப துணை சபாநாயகர் இந்தியா கூட்டணி கொடுங்க, நாங்க அமைதியா விட்டுறோம் தானே சொல்றோம். ஆனா அதுக்கு பதிலே சொல்லல ராஜ்நாத். நான் அதை கேட்டு சொல்றேன்ட்டு அப்படியே அமைதியா விட்டுட்டாரு. ஸோ அதுதான் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி போட்டியிடுவதற்கான முதல் காரணம். நீங்கள் ஒண்ணும் இல்லைங்க, சபாநாயகர் நாங்க எடுத்துக்கிறோம், துணை துணை சபாநாயகர் நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. ஈவன் துணை சபாநாயகரை நிதிஷ்குமாருக்கோ சந்திரபாபு நாயுடுக்கோ கொடுப்பாரா மோடி அப்படின்னு கேட்டாலே அதுவே ஒரு சந்தேகம் தான். ஸோ இப்படி பல விஷயங்கள்ல மோடி அவர்கள் தன்னுடைய சர்வாதிகாரத்தை இன்னமும் செலுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த போட்டியை உருவாக்கி இருக்கிறது இந்தியா கூட்டணி. அதுல வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது அடுத்த பட்சங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்க ஜனநாயகத்தோ ஜனநாயக தன்மையோட ஒரு சில விஷயங்களை நீங்க செய்யும் போதுதான் ஐயோ இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி மோடி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் சொன்னவன் தான் சபாநாயகர், நான் தான் சொன்னவன் தான் சுப துணை சபாநாயகர்னு ஒரு திமிர்ல ஆடிக்கிட்டு இருந்த பாஜகவுக்கு இது மிகப்பெரிய அடி. அந்த அடியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், அமித்ஷா வந்து உள்துறை அமைச்சராக இருக்கிறாரு, இவர் வந்து ராஜ்நாத் சிங் வந்து ராணுவ அமைச்சராக இருக்காரு. ஸோ இவங்க எல்லாருமே திரும்ப திரும்ப இப்படி வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதில் நடக்கிற ஊழலையோ அல்லது அது நடக்கிற தவறுகளையோ நம்ம பார்க்கவே முடியாது. ஸோ இந்த பிம்பங்களை உடைத்தெறிவதற்கு தான் இந்தியா கூட்டணி முயற்சிக்கிறது. இதை நீங்க ஒண்ணுமே இல்லைங்க, இவர்கள் செய்கிற தவறுகளை எல்லாம் மக்களிடத்தில் சரியாக கொண்டு சேர்க்கும் கட்சியாக இந்தியா கூட்டணி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்துல வரும் நாட்கள்ல இவர்கள் தவறு செய்யவே பயப்படணும். ஆஹா, இவங்க ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க, நம்ம ஏதாவது பண்ணா நாடாளுமன்றத்தை சின்ன பின்னமாக்கிடுவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும். ஸோ அதுதான் வந்து ஒரு எதிர்கட்சிக்கு அழகு. அதை பண்ணும்போது ஒவ்வொரு இடத்துலையும் நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம்னு ஞாபகப்படுத்தும் போது சபாநாயகர் தேர்தலை பாருங்க, டென்ஷன் ஆயிட்டாரு மோடி. என்னடா இது, நம்ம இவ்வளவு தூரம் சமாதானப்படுத்தி ராஜ்நாத் சிங்கை விட்டு பேச வச்சோம், ஆனாலும் சமாதானமாகாம வேட்பாளர் நிறுத்துறாங்க. இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா கூட்டணி மீதான ஒரு கோபம். ஒருவேளை ஓம் பிர்லா ஜெயிச்சாலுமே இவங்க இப்படி பண்ணாங்கல்ல, இந்த எம்பி தூக்கு அப்படின்னு நான் ஏதாவது ஒன்று ஒருதலை பட்சமா பண்ண ஆரம்பிக்கலாம். ஓம் பிர்லாக்கு வந்து இந்தியா கூட்டணி எம்பிக்கள் மேல கோபம் வரும் கண்டிப்பா. பட் அப்படியெல்லாம் வந்தாலும் கூட சபையை நடத்தும் மாண்பு இருக்கு இல்லையா? ஒரு சபாநாயகர் எந்த கட்சியின் கட்சியையும் சார்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. ஆனால் ஓம் பிர்லா கடந்த முறை ராகுல் காந்திய எம்பியை எம்பி பதவி நீக்கினார். இன்னும் இன்னும் ரெண்டு மூணு பேரை கூட பண்ணார். நூத்தி நாற்பத்தி மூணு பேரை ஒரே அடியா தூக்கி வெளில அடிச்சார். அடிச்சுட்டு இவங்க பாட்டு எல்லா சட்ட எல்லா சட்டத்தையும் பாஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சபாநாயகர் ஓம் பிர்லா. அதுதான் நம்ம எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற நான் ஒரு விஷயத்துல ஒரு தெளிவற்ற முறையில இவர்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்றேன், துணை சபாநாயகரை எதிர்கட்சிகளுக்கு, அதை இந்தியா கூட்டணிக்கு கொடுக்காமல் இவர்கள் முடக்கி வைக்கிறார்கள் அப்படின்னா அதில் இருக்கிற தகிடு தத்தங்களை வந்து வெளிக்கொண்டு வர வேண்டும். அதுதான் எதிர்கட்சியோட வேலை. இன்னைக்கு நீங்க நூத்தி நாற்பது பேர் இருந்த போதையும் அப்பதான் அப்படிதான் பண்ண போறாங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருந்தாலும் அதான் பண்ண போறாங்க. பட் அதெல்லாம் தாண்டி தான் இவங்க இந்தியா கூட்டணி ஒர்க் பண்ணணும், கடுமையா உழைக்கணும். அப்பதான் வந்து சிறந்த ஒரு எதிர்கட்சியாக இருக்க முடியும். அடுத்த முறை இவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது சிறப்பாக செயல்பட்டார்கள். ஸோ அந்த வகையில இவர்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்றால் முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல கண்டிப்பா வெற்றி பெறுவார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல. அதுக்கு நடுவுல எந்த ஒரு விஷயமும் நடக்கும்னு எனக்கு தோணலை. ஏன்னா இந்தியா கூட்டணியை விட இவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ரெண்டாவது சுயேட்சை எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதுன்னு இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த சபாநாயகர் தேர்தலில் ஓட்டு விழுது இல்லையா, இந்த ஓட்டு விழும்போதே தெரிஞ்சிடும் யார் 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 பக்கம் அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சு இருநூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு ஓட்டுகள் வரைக்கும் ஓம் பிர்லா வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தால் ஒழிய இவர் கொடிக்குன்னில் சுரேஷ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இதுதான் ஃபேக்ட். இந்த ஃபேக்டை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதாவது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது என்ன வேணா சொல்லட்டுங்க, நாங்க எல்லாத்துக்கும் சமஸ்கிருத பேர் வைக்க போறோம் அப்படின்னு இறங்கிட்டார் மோடி. வரும் ஜூலை ஒன்னாம் தேதியில இருந்து மூன்று சட்டங்களோட பேரை மாத்துறாரு. எல்லா நீதிபதிகளுமே கொந்தளிச்சு போயிருக்காங்க. அவங்க இப்ப எதிர்த்து போராட முடியல. ஆஹ் அது ஒரு சந்திரசூட் மட்டும் போதாதுங்க, நமக்கு இந்தியா முழுக்க சந்திரசூட்கள் வேணும். அப்பதான் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிர்ப்பு வரும். அதாவது நான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் லாவையே மாத்துவேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற ஒரு நபர் பிரதமர் ஆனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான். அதுக்கு இன்னும் மக்கள் ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து நம்மளால யோசிக்க கூட முடியல. இப்படி ஒரு விஷயத்தை தான் மோடி அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு வந்து இந்த ஆட்சி இந்த மாதிரி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டாவே போச்சு அப்படின்னா அவங்களால நிறைய விஷயங்களை செய்ய முடியாது. ஒன்றும் இல்லைங்க, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் லாவை மாற்றணும் அப்படின்னா மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவு நாடாளுமன்றத்துல இருக்கணும். அப்படி நாடாளுமன்றத்தில் இல்லைன்னா அவங்களால பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரியான இந்த சபாநாயகர் தேர்தல் இதெல்லாம் வந்து அவங்களை கொட்டிக்கிட்டே இருக்கணும். இல்லை உனக்கு மெஜாரிட்டி இல்லை மெஜாரிட்டி இல்லைன்னு கொட்டிக்கிட்டே இருந்தாதான் அடுத்தடுத்து அவர்கள் அந்த தவறுகளை செய்ய துணிய மாட்டார்கள். இது வந்து மக்களுடைய தீர்ப்பு ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவா இருந்தாலும் மக்கள் இந்த ஆட்சியே மாத்தி இருக்கணும். ஆக்சுவலா அதை பண்ணாம விட்டுட்டாங்களேங்கிற ஒரு வருத்தம் இருக்கிறது. மக்கள் தீர்ப்பு ம- மகேசன் தீர்ப்பு, அவ்வளவுதான், நம்ம வேற எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த சபாநாயகர் பதவியை ஒரு என்ன சொல்றது ஒரு பிரச்சனைக்குள்ளாக்கி அதை தேர்தலுக்குள்ள கொண்டு வந்து நீ எலெக்ஷன் நின்று தே ஜெயிச்சாதான் நீ சபாநாயகர் ஓம் பிர்லா சொன்னாங்க பாத்தீங்களா, அதுவே ஒரு சமட்டி அடிதான்.
இந்த புரிதல் பாஜகவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். அதே போல அவங்க எம்பி எம்பிக்களை கூட விலைக்கு வாங்கலாம் வரும் காலத்துல, தெரியாது எனக்கு. அப்படி எம்பிக்களை விலைக்கு வாங்குறாங்க அப்படின்னா அந்த அரசியலை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஒரிசாலையும் ஆந்திராவிலையும் பீகார்லையும் இதுலயும் ஓட்டு போட்டாங்க இல்லையா, மத்திய பிரதேசலையும், இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் புத்தி வரணும் அப்படின்னா இந்த இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டா என்ன நடக்குங்கிறத இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அடிப்படை அறிவே இல்லாம ஓட்டு போடுறாங்கிறத வந்து நம்ம என்ன சொல்ல முடியும்? அது அது ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த தவறுகள் மீண்டும் நடக்கக்கூடாது அப்படின்னா அந்த மக்கள்லாம் திருந்தினாலே போதும். உத்தரப்பிரதேச மக்கள் இனிமேல் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா அவ்வளவு தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ராமர் கோயில்ல கோயில் கட்டி எவ்வளவுங்க, ஆறு மாசம் கூட ஆகல, ஒரு மழை பெஞ்சுது முந்தா நாளோ நேத்தோ, ஒழுகுது, கருவறைக்குள்ளேயே ஒழுகுதுங்க. இப்படி ஒரு கட்டிடத்தை கட்டி வச்சுட்டு பந்தா பண்ணிட்டு உட்காந்துருக்கிறார் மோடி. கருவறைக்குள்ளேயே ஒழுகுது, தண்ணி சொட்டுது மழையில. அப்படி என்னையா பில்டிங் கட்டிங்க? நான் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கட்டினீங்கன்னு சொன்னாங்க. அவ்வளவுதானா? நாங்க இருபது லட்சம் முப்பது லட்சம் கட்டுற வீடே வந்து ரொம்ப அருமையா இருக்கு, தண்ணிலாம் சொட்டாம. அப்படி என்ன நீங்க வீடை கட்டினீங்கன்னு நாங்க இது கோயிலை கட்டினீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்காகவே போய் பார்க்கணும் போல இருக்கு. ஆனா எவ்வளவு தவறுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. இவர்களை இன்னும் மக்கள் நம்புறாங்க அப்படின்னா என்னத்த சொல்ல முடியும்? பீகார்ல ரெண்டு ரெண்டு பாலம் இடிந்து விழுந்திருக்கிறது, நிதிஷ்குமார் கட்டிய பாலம். நல்ல வேளை அவர் என்டிஏ கூட்டணியில இருக்காரு இப்போ. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஆட்சி செய்கிறார்கள் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கொடுமையா இருக்குங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம இதுல கலைஞர் அவர்கள் கட்டின அந்த தூண்கள், அது வந்து ஆக்சுவலா நெற்குன்றத்துல இருந்து, அதாவது இதுல இருந்து நம்ம பிராட்வேக்கு, பிராட்வேல இது பிராட்வேல அது பேர் என்ன, பாரிஸ், அந்த போர்ட் வரைக்கும் இந்த ஹெவி லோட் லாரிகள் வந்து தொடர்ந்து போகணும். ஏன்னா அவங்கள என்ன பண்றோம், எட்டு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் அவங்கள ஹோல்டு பண்றோம் சிட்டிக்கு வெளியில. அந்த மாதிரி ஹோல்டு பண்ணாம அவர்களை டைரக்டா கொண்டு போய் இறக்கணும், பிசினஸ் வந்து தடைபடக்கூடாது அப்படின்னு நினைச்சாரு. அதுக்காக கட்டினது. அது ஜெயலலிதா ஸ்டாப் பண்ணாங்க. அது அப்படியே இருந்து இப்போ இடிச்சிட்டு கட்டணுங்கிறாங்க. அதை இடிக்கவே முடியல, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அந்த தூண்கள்லாம், பிரிட்ஜ் கட்டுறதுக்காக கட்டப்பட்ட தூண்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு அரசை நம்ம வைத்திருக்கிறோம். திராவிட மாடல் அரசு நம்ம சொல்றோம், பட் அதுல இருக்கிற உண்மைத்தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ஊழல் பண்றாங்க, தவறு பண்றாங்க, எல்லாத்தையும் நம்ம சுட்டி காட்டுவோம். அவர்கள் தவறு செய்யும் போது நீங்க இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லி காட்டுவோம், அது வேற விஷயம். ஆனால் இந்த மாதிரி பிரிட்ஜு இடிஞ்சு விழுற புது பில்ட பிரிட்ஜுங்க திறக்கவே இல்லை, அதுக்குள்ள இடிஞ்சு விழுந்துருச்சு. இப்படி இல்லாமடா பிரிட்ஜு கட்டுங்க, எப்படிடா அவனுக்குலாம் பர்மிஷன் கொடுத்தீங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவுல பேசப்பட வேண்டும். அதாவதுங்க, நாங்க ஜெயிச்சு தான் பண்ணணும்னு இல்லை, தோத்தாலுமே நாங்க இதை தெரிக்க விடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்தியா கூட்டணியோட மூவ்மெண்ட் எல்லாம் இருக்கு. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது தொடர்ந்து நடக்க வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. அப்படி நடந்தால் மிகப்பெரிய அளவுல இது பேசுபொருளாகும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. நண்பர்களே, பா நூத்தி பத்து பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். ஸோ எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, யாராவது பாத்தீங்களா? நியூஸ் பாத்தீங்களா? சபாநாயகர் தேர்தல் முடிஞ்சதா முடிவு அறிவிச்சாங்கன்னா யாராவது கமெண்ட் போடுங்க, அதையும் பாக்குறேன். ஸோ பாக்குறதெல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.
அதனால இந்தியா கூட்டணியோட அடுத்த கட்ட மூவ் என்ன அப்படிங்கிறதையும் மிகப்பெரிய அளவில் நம்ம யோசிக்கணும். ரெண்டாவது வந்து இந்த சபாநாயகர் தேர்வு தேர்வு தேர்தல் மட்டும் அல்ல, நிறைய வரப்போகின்ற எல்லா விஷயத்திலுமே மோடி அவர்கள் தன்னை அது நெருப்பாற்றில் தான் நடந்து போகணும், அந்த மாதிரி தான் இருக்கும் அடுத்த ஐந்து ஆண்டு கால ஆட்சி. அதனால் அவர் நினைச்சதெல்லாம் பண்ண முடியாதுங்க. நினைச்சதெல்லாம் பண்ணா வேற மாதிரி கொண்டு போயிடுவாங்கங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ அதனால தெரிவிக்க விடுது இந்தியா கூட்டணி. அதுதான் நமக்கும் வேண்டும். இது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கணுங்க. அதே போல வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தல்கள், மகாராஷ்டிரால நட வரப்போற தேர்தல், பீகார்ல வரப்போற தேர்தல் எல்லாம் இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும். அதுக்கு என்ன வழின்னு பாருங்க. அப்படி ஜெயிக்கும் போதுதான் இன்னும் நெருப்புல நெருப்பு வயிற்றுல கட்டின மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. ஒன்றும் இல்லை, மகாராஷ்டிரால ஜெயிச்சிட்டாலே அவங்க பிடி அவங்க கிட்ட இருக்காது, எல்லாமே மாறிடும். அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. யாருக்கு? மோடி அவர்களுக்கு. இதெல்லாம் நடக்கணுங்கிறது ஆசை எனக்கு இருக்கு. நடக்குதான்னு பார்ப்போம். ஸோ பார்த்து கொண்டிருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கு மட்டும் நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். கமெண்ட்ஸ் போயிட்டு முடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் இது சம்பந்தமாக கமெண்ட் போடுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன். Thank you all. So பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. எஸ் ஜோசப் தீபன் வணக்கம், happy morning to all. Om Birla ஒரு ஃப்ராடுங்கிறார் செல்வகுமார். அதாவதுங்க ஃப்ராடுன்னு சொல்ல முடியாது, மோடியோட அடிவரடிகள், அவ்வளவுதான். சிம்பிளா சொல்லணும். அப்படி ஃப்ராடுன்னு கூட நம்ம சொல்லி அவங்களை கொச்சப்படுத்த வேண்டாம். மோடியோட அடிவரடிகள், அதனால அவங்கள தான் அவர் வந்து சபாநாயகரா போடுவாரு. ஆமா. எஸ் குணசேகரன், துணை சபாநாயகர் பதவியை திரு கே சுரேஷ் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதாவதுங்க அவர் ஒரு சீனியர் பார்லிமெண்டேரியன், அவரை நீ மதிக்கவே மாட்டேங்கிற, கேட்டா அவர் ரெண்டு தடவை எலெக்ஷன் நிக்கலன்னு கதை சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் எங்க போய் முடியும் சொல்லுங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும் இவங்க. பாப்போம், கண்டிப்பா பதில் வரணும். ஹாய் ஹேமலதா, வாங்கம்மா, welcome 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 Hemalatha. S Selvakumar, இதற்கெல்லாம் காரணம் அமித்ஷா தான், பணம் கொடுத்து எதையும் செய்வார்கள். அதாவதுங்க இவங்களோட இந்த நரித்தனமான அரசியல், தந்திரமான அரசியல், இது எல்லாத்தையும் தூக்கி அடிக்கணுங்க. அடிச்சாதான் சரியா வரும். இது இதுக்கு வந்து இப்ப இந்த இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட் பிஜேபி கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒன்றும் இல்லைங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் ஒரு கட்சி தலைவர்கள், அந்த பிஜேபியோட கட்சி கூட்டம் நடக்கணும், அதுல மோடியை தலைவராக தேர்ந்தெடுக்கணும். இவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, டைரக்டா என்டிஏ கூட்டம் நடத்தி என்டிஏ கூட்டத்துல மோடியை தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க. அதுவே தப்பு. முதல்ல அவங்க கட்சி கூட்டம் நடக்கணும், அதுக்கப்புறம் தான் என்டிஏ கூட்டம் நடந்திருக்கணும். கட்சியில நீங்க எல்லாம் சொல்றதெல்லாம் இல்லப்பா, நாங்க சொல்றதா அப்படின்ட்டு நேரா என்டிஏ கூட்டத்துல போய் அவரை தேர்ந்தெடுத்து அப்படியே போய் சபாநாயகரை பாக்குறாங்க, இது ஜனாதிபதியை பாக்குறாங்க. இது எந்த மாதிரியான அரசியல் சொல்லுங்க? ஸோ கட்சியே நீ மதிக்க மாட்டேங்கிற, கட்சியே நீ மதிக்க மாட்டேங்கிற, அப்படிதான் வந்து மோடி அவர்கள் நடந்துகிட்டு இருக்காரு. இதெல்லாம் கால கொடுமைங்க.
இது சொன்னா பாஜக சங்கிகளுக்கெல்லாம் புரியாது. உன் கட்சியே மதிக்கலையா அந்த ஆள் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஜெகன்மோகன் ரெட்டியின் சுயரூபம் காங்கிரஸ் கட்சி தன்னை பழிவாங்கியது என்பதால் பாஜக ஆதரிக்கிறாரா? பண்ணட்டுங்க பண்ணட்டுங்க, அவங்கவுங்க அரசியல் அவங்கவுங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. ஓகே, தமிழ்நாட்டின் கொள்கைகளை முன்னிறுத்தி பதவியேற்ற தமிழக எம்பிக்களுக்கு நமது வாழ்த்துக்கள். நிச்சயமா Samidurai, thank you thank you so much. Welcome welcome Suresh Bhaskar. ஓ, சபாநாயகர் ஓம் பிர்லா தேர் தேர்வாகிவிட்டார். அதுதான், அது நடக்குங்கிறது எனக்கு தெரியும். பட் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க எங்களை தாண்டி தாண்டா போகணும்னு இந்தியா கூட்டணி பண்றாங்க இல்லையா, அதுதான் அதுதான் நமக்கு வேணும். ஸோ சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருக்காரு பாவம். பட் சபையை நியாயமாக நடத்த வேண்டும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு, அதுதான் நம்மளோட கோரிக்கை. செய்வாரசு ஓம் பிர்லா அப்படிங்கிறது தான். ஓகே ஓகே, நானும் இந்த செய்திகளை பார்த்துட்டு மீண்டும் ஒரு ஆஃப் அன் ஹவர்ல ஒன் ஹவர்ல நான் மீண்டும் ஒரு தலைப்போடு வருகிறேன். ஸோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம சேனலை லைக் பண்ணி பார்க்கறதோட புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன்ஸ் வரும், பார்த்துக்கோங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன். Thank you Selvakumar, Samidurai, Suresh Bhaskar, Hemalatha, Gunasekaran, Joseph Deepan. Thank you all and bye to you.